ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தைப்பட்டம் இருபத்தி எட்டாவது நாளுங்க. ஸோ இதில் வந்துட்டு அசோலா போட்டிருக்கோம் இல்லையா, இது வந்துட்டு நல்ல ஒரு ஃபர்டிலைசருங்க. நம்ம வந்துட்டு தினமும் வந்து உரம் பல்காக வாங்க முடியாதுன்ற பட்சத்தில் இந்த அசோலா வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து எப்படின்னா கொஞ்சம் போட்டாலுமே அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும். ஸோ இது ஃபுல்லாமே வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. நம்ம எடுத்தோம் அப்படின்னா தான் மறுபடியும் நாளைக்கு ஃபுல்லாக வரும். ஸோ நாளைக்கு அது ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி வந்து தினம் தினமுமே இந்த வந்து இந்த உரத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் பார்த்துட்டிங்கன்னா நேச்சுரல் என்பிகே. ஸோ செடிக்கு தேவையான எல்லா நைட்ரஜன், பொட்டாசியம், ஃபாஸ்பரஸ் அந்த சத்துக்கள் எல்லாமே வந்துட்டு இது கொடுக்கும். ஸோ வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ இந்த தொட்டியில் பாருங்கள், சும்மா ரெண்டு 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 இப்படி போட்டு விட்டோன்னு வைங்களேன், இது ஃபுல்லாமே அப்படி ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அந்த மாதிரி சும்மா ஒரு பேருக்கு ரெண்டு போட்டோம்னா அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிருங்க. ஸோ இதை வந்துட்டு இந்த டேரெக்டாக செடிகளுக்கு, கோழிகளுக்கு எல்லாமே கொடுக்கலாம். நம்ம வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணும்போதும் இதை வந்து போட்டு போட்டிருக்கோம் நம்ம கீழே சாண்ட்விச் மெத்தடில். ஸோ இதை வந்துட்டு அடியில் ஒரு லேயர் போட்டுட்டு அதை வந்துட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு மூடி நம்ம வந்து இதை வந்து உரமாக வந்து பயன்படுத்திகிட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய தோட்டத்தில் என்ன மாதிரியான பழ மரங்கள் ஈஸியாக வளர்க்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ மல்லிகைப்பூ வந்துட்டு மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, இங்கே தெரியுதுங்களா? ஸோ இனி வந்துட்டு பூக்களோட சீசன். நம்ம வந்து இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து பண்ணலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இருக்கக்கூடிய டைமையாவது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செடிகளை வந்து நல்லா கவாத்து பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் உரம் கொடுத்து வைங்க. நிறைய மொட்டுக்களோட மொட்டுக்கள் வரும். ஸோ முக்கியமாக மல்லிகைப்பூ, முல்லைப்பூ மாதிரியான செடிகள் வந்து இந்த சீசனில் பூக்கக்கூடிய செடிகளுக்கு நிறைய வெயில் வேணும். ஷேட் நெட்டில் இல்லாமல் ஸோ எடுத்து கொஞ்சமாக வெயில் படுற மாதிரி வைங்க. நிறைய நிறைய பூக்கள் வந்து பூக்கும். ஸோ இந்த வருஷம் நிறைய நிறைய பூக்களை வந்து நம்ம அறுவடை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய செடிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம வந்து அந்த பப்பாளி, அதுக்கப்புறமா செரி, ட்ராகன் ஃப்ரூட்டு, நம்ம வந்துட்டு மாதுளம்பழம் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியதுன்னு பார்த்துட்டிங்கன்னா மாதுளம்பழம். ஸோ அது வந்து விதை மூலியமாகவே நம்ம உற்பத்தி பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா கொய்யா, லெமன், இந்த மாதிரியான செடிகள் வந்து வளர்க்கலாம். நம்ம வந்துட்டு விதைகள் மூலியமாக வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது கொய்யாவை பொறுத்தளவில் நமக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் ஆகும்னு வைங்களேன் காய்ப்புக்கு வரக்கு. ஸோ சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து ஈல்டு அப்படிங்கிறது வர்றது வந்து ஒரு ஒன் இயர் ஆகும்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி ஆகும். மாதுளையுமே வந்துட்டு நம்ம விதை போட்டு ஆறு மாதத்துலேயே வந்துட்டு ஆறு டு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் அதிகபட்சம். ஸோ பூக்கள் வந்து நமக்கு வந்து கண்டினியூஸாக வைக்கிறதுக்கும் அதுக்கப்புறமா வந்துட்டு காய்கள் பிடிக்கிறதுக்கும் வந்துட்டு ஒன் இயர் ஆகும்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா பப்பாளி. பப்பாளியுமே வந்து நம்ம விதை மூலியமாக உற்பத்தி பண்ணலாம். உங்களுக்கு நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு வாங்குவோம்ல, ஸோ அந்த பப்பாளியோட டேஸ்ட் பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது அதோட விதைகள் போட்டிங்க அப்படின்னாலே அதுலேருந்து வளரும். இல்லை அப்படின்னா நமக்கு நாத்தா வந்து கிடைக்குதுங்க. இதில் வந்து நர்சரியில் நாத்தா கிடைக்குது. ஸோ அந்த நாற்றை நம்ம வந்து வாங்கி வைக்கலாம். ஸோ இது நான் வந்து நாத்தா வாங்கி வச்சது தான். ஸோ ஒரு ரெண்டு அடி கிட்ட வந்து வளர்ந்துருக்கு. நம்ம வந்து சின்ன பேக்லேயே வச்சு வளர்க்கலாம் இந்த மாதிரியான செடிகள் எல்லாமே. இதுவே வந்து நீங்கள் கிராஃப்டடாக வாங்கி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஒட்டுக்கட்டி வாங்கி வைக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கி சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்து ஈல்டு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் இயர் வரைக்குமே நம்ம வந்து ஈல்டுக்கு விடக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த பூக்கள் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ நூல்கோல் பாருங்கள், காய் போட்டுட்ருக்கு. அடுத்ததாக வந்து சப்போட்டா வளர்க்கலாம், திராட்சை திராட்சை வளர்க்கலாம். ஸோ இந்த ப இந்த செடிகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து அதிகபட்சம் ஒரு பதினெட்டுக்கு பதினெட்டு பேக்கில் வச்சு வளர்த்தாலே போதும், நல்லா வந்து ஈல்டு நம்ம எடுக்கலாம். ஸோ இந்த செரி வந்துட்டு அப்புறம் வந்து இந்த செரி இருக்கு இல்லையா, குட்டி குட்டியாக ரெட் கலரில் வரும் இல்லையா, அந்த செடியும் வந்துட்டு அதே தான் பதினெட்டுக்கு பதினெட்டு பேக்கில் வச்சு வைக்கலாம், வளர்க்கலாம். ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி வச்சு ஒரு ஒன் இயருக்கு வந்து செடிகள் வந்து ஈல்டு கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா செடி ஃபுல்லாக காய் இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டி தான் அந்த செரி வெரைட்டி. ஸோ அதில் வந்துட்டு விட்டமின் சி அதிகமாக இருக்கிற, அதாவது புளிப்பு சுவை இருக்கக்கூடிய எல்லா செடிகள்லையும் எல்லா பழங்கள்லையுமே பார்த்துட்டிங்கன்னா விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நம்ம வீட்டிலேயே வளர்க்கக்கூடிய செடிகள். பேஷன் ஃப்ரூட் அதெல்லாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் கொடியாக போடுறது. ஸோ அதுவும் வந்து வாங்கி வளர்க்கலாம். ஸோ மாடி தோட்டத்தில் வளர்க்குறக்கு கிட்டத்தட்ட நிறைய செடிகள் வந்துருக்கு. நமக்கு வந்து வேரிகேட்டட் சப்போட்டா, மாங்காய், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நமக்கு வந்துட்டு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், எது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து சப்போட்டா, பப்பாளி, அப்புறம் கிரேப்ஸு, செரி, ட்ராகன் ஃப்ரூட்டு, அதுக்கப்புறமா கலாக்காய். ஸோ அங்கே அங்கே தெரியுதா? ஸோ கலாக்காய் இதுவும் வந்துட்டு நம்ம வாங்கி வச்சு ஒரு ஒன் இயர் இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. தென் இந்த வெ இப்போ ஜனவரிக்கு அப்புறம் ரொம்ப நல்லா பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வந்து ரீபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஓரமாக எடுத்து வைக்கணும். என்ன இதுனா இதில் வந்து முள் முள் வந்து நிறைய இருக்குது. ஸோ குழந்தைங்க இருக்கிற இடத்துல வந்துட்டு கொஞ்சம் ஓரமாக தான் வச்சு இதை நம்ம வளர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் என்னென்ன பழமரங்கள் எல்லாம் வச்சுருக்கீங்க? சப் அதே மாதிரி நம்மக்கிட்ட மாதுளையும் இருக்குது. ஸோ அது வந்து இன்னும் ரீபாட் பண்ணி காய்ப்புக்கு கொண்டு வரணும். நீங்கள் என்னென்ன பழமரங்கள் வச்சுருக்கீங்க?